இயேசு தெளிவா சொன்னாரு, அவனவன் தன் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன். நான் சிலுவைக்கு போயிட்டேன், உங்களுக்கும் எனக்கு சிலுவை இல்லைன்னு சொல்லலை. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அவர் சிலுவைக்கு போயிட்டாரு, நமக்கு சிலுவை கிடையாது. நமக்குரிய சிலுவைன்னு ஒண்ணு இருக்குது. அதனால்தான் பவுல் சொல்றாரு, என்னை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன். அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பாடு இருக்குது. பாடுகள் இல்லாமல் ஆளுகை இல்லை. இங்க வசனமே சொல்லுது, உபத்திரவங்களுக்கு நடுவுல தான் கடந்து போகணுமா, இடுக்கடான வாசல் வழியே பிரவேசியுங்கள். சிலர் பிரசங்கத்துக்காக என்ன பண்றாங்க, அல்லது ஒரு உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்காக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன அறிக்கை பண்றியோ அதாங்க கிடைக்கும், அதனால ஏன் பாடு பாடுன்னு சொல்ற, பாடுகளை வந்து நீ இருக்குன்னுலாம் சொல்லாத அப்படிங்கிறாங்க. பாடுகள் இருக்குன்னு பைபிள் சொல்லுது, சொல்லுதானே? அவரோடு கூட பாடு சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். பாடுகள்ல ரெண்டு வகை இருக்குது. பவுல் எழுதுவார் ரோமருக்கு எழுதும் போது, ரெண்டு வகையான பாடு இருக்குது. ஒன்று மாம்சத்தோடு ரத்தத்தோடு, பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசமோ, மாம்சத்துக்குரியது. ரெண்டு, எங்களுக்கு மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, வானமண்டலத்தின் பொல்லாத சரி, ஸ்பிரிச்சுவல் பாடு. ஒன்னு பிசிக்கல், இல்ல ஸ்பிரிச்சுவல், ரெண்டுல ஏதோ ஒன்னு இருக்கும். பவுலுக்கு ரெண்டும் இருந்துச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ரெண்டு இருக்கலாம், ஒன்னு இருக்கலாம், இந்த ஒன்று இருக்கலாம், அந்த ஒன்னு இருக்கலாம். ஆனா கண்டிப்பா உண்டு. இடுக்கணான வாசல் வழி தான் பிரவேசிக்கணும். ஏதோ ஒன்னு இருக்கும். ஸ்பிரிச்சுவலி நீ போராடிக்கிட்டு இருப்பீங்க ஒரு பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு. கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இதெல்லாம் ஜெயிச்சு, அதை பொருளாசை, பணத்தாசை, இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? நான் ஸ்பிரிச்சுவலி ஸ்ட்ராங்கா இருப்பேன், பார்த்தா பிசிக்கலி வீட்டுல பிரச்சனையா இருக்கும், சர்ச்சுக்கு போக விடாம தடுப்பாங்க, அடிப்பாங்க, உதப்பாங்க, அது நடக்கும். ஏதோ ஒண்ணு இருக்கும். இந்த பாடுகள் மத்தியில நீங்கள் ஜெயித்து வரும்போது அவரோடு கூட பாடு சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அப்ப ஆண்டவர் நமக்கு ஆளுகை வச்சிருக்கிறார், ஆளுகை இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த ஆளுகைக்கு முன்பாக சில காரியங்களை நாம் கடக்க வேண்டி இருக்கிறது. கடந்து வரும்போது தான் அந்த ஆளுகை நம் கையிலே வரும்.